இன்னைக்கு ஆலியா வந்துட்டு குக் பண்ணல, அம்மா குக் பண்றாங்க. என்னது அம்மாவோட ரெசிபி. ஆலியா உட்காந்து பிஸ்கெட் சாப்பிட்டு
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
அதான் முதல்ல நம்ம தால்ச்சாக்கு போட வேண்டிய மட்டன் என்ன பண்ண, குக்கரில் போட்டு மூணு விசில் மஞ்சத்தூள் அண்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அவிச்சு மூணு விசில்.
இஞ்சி பூண்டு குக்கர்ல போட்டு அதை ஒரு ரெண்டு மூணு விசில் ஹாஃப் ஃப்ளேம்ல.
அதே குக்கரில் இந்த பருப்பு போடணும்.
ஆமா, இது வந்து தால்ச்சா பண்றதுக்காக பண்றாங்க. அதுல அது இதுக்கு முன்னாடியுமே அதுல தான் அந்த கறியை வந்து இது பண்ணாங்க. ஸோ ஸ்டெயின்ஸ் வந்து அப்படி இருக்குது. அதை வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே ஒன்று தான் போகுது பச்சையில். வெங்காயம் போடுறோம் ஃபர்ஸ்ட்,
இதில் ஒரு ரெண்டு தக்காளி போட்டுருவோம்.
மஞ்சத்தூள்
போட்டு பருப்பு நம்ம நார்மலாக நம்ம எப்படி அவிச்சு எடுக்கிறோமோ ரொம்ப கூலாக்கிராம ஓரளவு வெந்த ஒரு பதத்துக்கு எடுக்கணும்.
ம்
ஒரு மூணு விசில் வச்சு ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் சிம்மில், அதான் ஃபைவ் செகண்ட் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும் குக்கரை. நம்ம கொஞ்சமாக பருப்பு போடுறதுனால லேட்டாக தான் அவியும். நிறைய போட்டோம்னா டக்குன்னு அவிஞ்சிரும். ரெண்டு மூணு விசில் அவிஞ்சிரும். அவ்வளோ ப்ரெஷர் ஆகும்ல அந்த ஒரு இதில்.
இப்போ இது வந்து என்ன ஃப்ளேம்? ஹாஃப் ஃப்ளேமா ஃபுல் ஃப்ளேமா? ஹாஃப் ஃப்ளேம் வைக்கிறது, ஹாஃப் ஃப்ளேம் வைக்கிறது.
உடனே ஃபுல்லு இந்த இது ஆவி வந்தவுடனே நம்ம விசில் போடும்போது ஆஃப்ல ஆக்கிடணும். அவ்வளோ.
இதை வந்து கற்றுக்கோ.
கத்துக்கிறேன் தலைவரே.
நான் மட்டும் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறது?
சோறு வச்சிடலாமா? ரைஸுக்கு கடல் எண்ணெயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றலாம். தேங்காய் சோறுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். அதில் வெந்தயம் போடும்போது அதனோட ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி இருக்கும்.
சூப்பராக வெந்தயமும் அந்த கருவேப்பிலையும் போடுவாங்க.
ஆக்சுவலி இப்போ இந்த எண்ணெய்க்கு கம்பேர் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப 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 நல்லது. அதுவும் செக்கெண்ணெய் வந்து ஏன் நல்லது அப்படின்றனா, அது கெட்டதுன்றதுனால இது ரொம்ப நல்லதுன்ற நான். அன்வான்டான விஷயங்கள்லாம் அது இருக்கும். அண்ட் it's very processed. அதுவுமே சீட் ஆயிலே வந்து உங்களுக்கு பேசிக்கலாகவே it's not good for you. தேங்காய் எண்ணெய் வச்சு மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா it's like good for you.
நாலு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு, அதாவது பொன்னிறமாக தான் வரணும். இது கருகிறவும் கூடாது, அதே நேரத்தில் இது பச்சையாகவும் ஆகக்கூடாது. இப்போ வந்து இதையும் போட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் தள்ளி போங்க, வெடிக்கும். கருவேப்பிலை போட்டேன். இந்த எண்ணெயில அந்த கருவேப்பிலையும் மிக்ஸ் ஆகி தான் வெங்காயம் போட்டுறேன், இல்லைன்னா வெங்காயம் கருகிரும். ஒரு நாலு கிளாஸுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் போடுவேன்.
பெரிய வெங்காயம்.
இன்னும் ஊருங்க சைடெல்லாம் சின்ன வெங்காயம் போடுவாங்க, சூப்பராக இருக்கும் அது.
ஒரு ஸ்மெல் இருக்கும்.
ஜாலியாக இருக்க போலியே.
<laughs>